வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. அதாவது நான் ஒரு சில விஷயங்கள் முடிவெடுத்தேன்னா அதில் ஆயிரம் அர்த்தம் இருக்கும். நான் இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இது நூற்றுக்கு நூறு பல அர்த்தங்களை சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு சுமியோடைய சம்மதமும் தேவை. இப்போ வரைக்கும் நான் இந்த விஷயத்தை, நான் பேச போகிற விஷயத்தை வச்சு சுமிக்கிட்டையும் நான் கேட்கல, சூர்யாக்கிட்டையும் கேட்கல, யாருக்கிட்டையும் கேட்காம என் உள் மனசுக்கு தோணுன விஷயத்தை தான் இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறேன். இது உண்மையிலே வந்து ஒரு நல்ல விஷயம், நல்ல ஸ்கீம் அப்படின்னு கூட சொல்லலாம். காரணம் என்னென்னா, நான் இந்த அடிமை வாழ்க்கை, கொத்தடிமை வாழ்க்கை வாழ்கிறது, நேற்று நைட்டு பத்து மணி லைவ் யார் யார் பார்த்தாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியலை. இருந்தாலும் நான் கொஞ்சம் அதை உங்களுக்கு ஒரு ஒரு நிமிஷம் விளக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணேன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, எனக்குன்னு சொல்லி ஒரு சுதந்திரமாக இருக்கிறதே உங்ககிட்ட பேசுகிறது, இந்த பாட்டு பாடுறது, இதுதான். எனக்கு இன்னொரு பேரே சிங்கர் சிக்காங்கிற ஒரு பேரே இருக்குது. அப்படிங்கும்போது ஒரு பாட்டு ஒரு வீடியோவில் வந்து ஒரு நாலு பேர் கேட்குறாங்க, அண்ணே நீங்கள் சிவாஜி பாட்டு பாடுங்க, இந்த மலர் தண்ணிய மலை வரும், அதே மாதிரி இவன் வருவேன் தமிழ்நந்தின் தலைமையே, சில பேர் வருவாங்க, அண்ணே எங்களுக்கு இந்த பாட்டு பாடுங்க அதை பாடுங்க, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. பாட்டு பாடுனா டாலரை பிடிப்பேன், எல்லோ டாலர் உழுகும், எல்லாம் எனக்கும் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு தான் நானும் சரி ரைட்டு, நம்மளுக்கும் ஒரு பாட்டுக்கிட்டு பாடினா ஒரு மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம போய் விஜய் டிவிக்கோ சன் டிவிலேயோ போய் இந்த ஜீ தமிழ்லேயோ போய் அந்த ப்ரோக்ராமில் க கலந்துக்கிற போகிறதில்ல. இந்த சரிகம பதனி, சூப்பர் சிங்கரு இதுக்கெல்லாம் போகலை. ஏன்னா எனக்குன்னு சொல்லி ஒரு தனி வலைதளம் இருக்குது, சேனல் இருக்குது. நான் இதில் வந்து உங்ககிட்ட பேசுகிறது பாடுறது எனக்கு நீங்கள் பார்த்து ரசித்தா போதும். மொத்தமாக போய் ஒரு திரை உலகத்துலேயோ சின்ன திரையிலையோ போய் பாடி தான் என் திறமையை காட்டணுங்கிற அவசியம்லாம் எனக்கு கிடையாது. ஒவ்வொருத்தவங்க நினைப்பாங்க நம்ம உலகம் பூரா தெரியணும்னு. ஆல்ரெடி நானும் உலகம் பூரா தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். என் வீடியோ வந்து பார்க்காத ஊர் கிடையாது, நாடு கிடையாது. எல்லா வெளிநாடுலேயும் பார்க்குறாங்க, இங்கேயும் பார்க்குறாங்க. கர்நாடகா, கேரளா, ஆந்திரா எல்லா ஊர்லேயும் எனக்கு ரசிகர்கள் இருக்காங்க. இருக்காங்களோ இல்லையோ, ஏதோ ஒரு பத்து பேராவது இருப்பாங்கல்ல என் பாட்டை ரசிக்க. அப்படிங்கும்போது எனக்கு அதை பாடுறதுல அவங்க கேட்குறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. நான் பாடுறேன் அப்படின்னு சொன்னால் அதுலேயும் வந்துக்கிட்டு இதை நீ பண்ணாத, நீ பண்ணுனா இந்த வீடியோ போடுறதே வேஸ்ட்டு, ஒரு மணி நேரம் லைவை போட்டு என்ன பிரயோஜனம், இதெல்லாம் வந்து இவளுக்கு கேட்குறதுக்கு ரூல்ஸ் கிடையாது. நான் வந்து அடிமை கிடையாதுல்ல, எனக்குன்னு சுதந்திரம் இருக்குல்ல. பாடுறது என் சுதந்திரம், கேட்குறது அவங்க கேட்குறாங்க. எங்களுக்குள்ளே உள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் நாங்கள் என் அக்கா அண்ணன் தங்கச்சி, என் தங்கச்சி பிள்ளைய கேட்குறது, மாப்பிள்ளைய கேட்குறதுக்கு நான் பண்ணுறேன். இதுலேயும் வந்து உட்காந்துக்கிட்டு மூக்க நுழைச்சிக்கிட்டு சண்டை போடுறது, கத்துறது, என்னைய வீடியோவிலேயே வச்சுக்கிட்டு போடா வாடா போட்டக்கண்ணா அவனே இவனேன்னு சொல்லி திட்டுறது, அசிங்கப்படுத்துறது. எனக்குன்னு ஒரு வயசு இருக்குது, எனக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது. அதை தேவையில்லாமல் இவகிட்ட ஏன் நான் வந்து விட்டு கொடுக்கணும்?
இப்போ ஒரு நான் முடிவு எடுத்திருக்கேன். இந்த முடிவு வந்து சுமிக்கிட்ட கூட கேட்கல. ஏன்னா சுமிக்கிட்ட கேட்காம இந்த முடிவு எடுத்ததுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது என்னன்னா, நேற்று மத்தியானம் போய் சுமி வீட்டில் வச்சு ஒரு வீடியோ போட்டேன், உங்களுக்கே தெரியும். அந்த வீடியோவில் கமெண்ட் பாக்ஸை நான் ஆஃப் பண்ணதும் உங்களுக்கு தெரியும். கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ண சொன்னதே சுமிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா சுமி தான் ஃபோனை போட்டு எனக்கு மத்தியானம் நாலு நாலே கால் இருக்கும், ஒரு பத்து ஃபோனாவது வந்திருக்கும். என்னன்னு சொல்லி நானும் வந்து தூங்கிட்டு இருந்தேன். எப்பயும் போல் நாலே முக்கால் அஞ்சு மணிக்கு தான் எந்திரிப்பேன். எந்திரிச்சு ஃபோனை பார்த்தா வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜு, சில ஃபோன் கால்கள் சுமிக்கிட்ட இருந்து நிறையா வந்துருந்துச்சு. அதோட நான் பார்த்துட்டு அங்கேருந்து எதுவும் பேசக்கூடாது, ஏதாவது வில்லங்கமாக தான் இருக்கும், இல்லை ஏதாவது முக்கியமான பிரச்சனைனா தான் சுமி இத்தனை தடவை கூப்பிடும், வெளியே போய் பேசிக்கிறோன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்பி வரும்போதே ஆண்டிவே என்னப்பா என்ன விஷயம், எதுக்கு இத்தனை தடவை கூப்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு கமெண்ட் பாக்ஸை ஆஃப் பண்ணுங்க, என்னைய தேவையில்லாமல் அதில் வந்துக்கிட்டு கெட்ட கெட்ட வார்த்தைகள், தகாத வார்த்தைகள், சுமி சொகையில் ஜட்டி கிளவி இன்னும் என்னென்னமோ போட்டிருக்காங்க, இது வந்து எதிரி குரூப்பு அப்படின்னு சொல்லி ஆஃப் பண்ண சொல்லுங்கண்டாப்புல. சரின்னு சொல்லி நானும் வந்து என் குடும்ப மானத்துக்காக எதுக்குடா இது தேவையில்லாத, இப்போ என்ன ஒரு பாக்ஸு கமெண்ட் பாக்ஸ் தானே, ஆஃப் பண்ணால் ஒரு பிரச்சனை இல்லை, ஆஃப் பண்ணுவோன்னு சொல்லி ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எவனும் கமெண்ட் போடலை, வைக்கலை. உடனே அதை வச்சுக்கிட்டு இவன் நைட்டு உட்காந்துக்கிட்டு ஒம்பது மணி லைவில் இவன் பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனைன்னு மந்திர வேகமாக கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணுறேன், இவன் பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனைன்னொன்னே எல்லாத்தையுமே வந்து இவன் தோளில் தூக்கி போட்டுக்கிறேன், இவன் அவளுக்கு ஏதாவது ஒரு மான பிரச்சனை அவுத்து காட்டினா அம்மனமாக காட்டினான்னா உடனே இவன் வரிஞ்சு கட்டிட்டு வந்து என் குடும்பம் என் குடும்பங்கிறேன், அப்போ நான் குடும்பம் இல்லையா அப்படின்னு சொல்லி இவளை கேட்குறான். இதுக்கு தான் நான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நல்ல முடிவு தான். ஆக்சுவலாக நீங்கள் என்னை வந்து அப்ரிஷியேட் தான் பண்ணுவீங்களே தவிர டிசப்பாயின்மெண்ட் பண்ண மாட்டீங்க, எனக்கு நம்பிக்கை உண்டு. காரணம் என்னென்னா, என்கிட்ட ரெண்டு சேனல் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு சேனல் வந்து sikkamedia official, இப்போ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க இந்த சேனல். இன்னொரு சேனல் விழுதுகள்னு இருந்த சேனல் உங்களுக்கே தெரியும். அந்த சேனலில் அவளும் நானும் சேர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். யார்? சூர்யாவும் நானும் சேர்ந்து வீடியோ போடுறோம். அதை அவள் ஒன்றும் மெயின்டைன் பண்ணலை, விட்டுட்டா. நான் தான் தினசரி நைட்டு பத்து மணி பத்து மணிக்கு லைவை போட்டு இன்றைக்கி அந்த சேனலை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். இதில் உட்காந்துக்கிட்டு என்னை வீடியோ போடுறதுக்கு தடுக்கிறதுக்கோ, என்னை அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு சொல்கிறதுக்கோ இவளுக்கு உரிமை கிடையாது. இவ தான் ஒட்டிக்கிட்டு இருக்கா அந்த சேனலில் முழுக்க முழுக்க. அது என்னுடைய ரசிகர்கள், ஏ சப்ஸ்கிரைபர் எல்லாருமா சேர்ந்து, அண்ணே உங்களுக்காக தான் இந்த சேனலுக்கே நாங்கள் வந்தோம், நீங்கள் வீடியோ போடுறதுனால தான் நாங்கள் பார்க்குறோம், நீங்கள் உங்கள் லைவுக்காக தான் வர்றோம், தேவையில்லாமல் இந்த கருப்பி வந்து உள்ளே பூந்துக்கிட்டு எங்களை திட்டுறது, கேனப்பையங்கிறது, அப்புறம் என்னமோலாம் முள்ள மாதிரி, அப்புறம் இன்னும் என்னென்னமோ வார்த்தைகளை நேற்று விட்டா, கமெண்ட் பண்ணுறவங்கள பூரா கழுவி ஊற்றுனான். இதுக்கு வந்து இவளுக்கு உரிமை கிடையாது. நான் வந்து இப்போ என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, சுமிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஐடியா கொடுக்குறேன். இதை ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்க, இல்லை அப்படின்னாலும் உன் இஷ்டம். நான் சுமி வரும்போதே சொன்னேன், இது மீடியா ஒரு சாக்கடை, இதில் உழுகாத, உளுந்தன்னா உன்னையும் கொஞ்ச நாள் புகழுவாங்க, போக போக உன்னையும் ஒரு ஐட்டம், உன்னைய வந்து ஒரு அவ இவன் சொல்லி உன்னையும் வந்து ப ப தேவையில்லாத விஷயங்களெல்லாம் பேசி மன உளைச்சலுக்கு உண்டு பண்ணுவாங்க. இது ரொம்ப ஒரு பெரிய கடல் மாதிரி. இதில் வந்து எல்லாரும் கரை சேர்ந்துட முடியாது. இப்போ எனக்கும் சூர்யாவுக்கும் அனுபவம் இருக்குது. அதனால அவங்க என்ன கமெண்ட் போட்டாலும் நாசுக்கா பதில் சொல்லுவோம். இல்லைன்னா அவங்க போடுற கவுண்டருக்கு எதிர் கவுண்டர் கொடுத்து அவங்களையே ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னால் முடியும். சூர்யாவால் கூட முடியாது. அவளும் ஒரு மாதிரி எதிர்த்து பேசுவா, ஆனால் வார்த்தைகளை விட மாட்டா. இப்போ சமீபத்தில் நானும் அதே மாதிரி தான் சில வார்த்தைகளை விடுவேன், அதுக்கு திருப்பி மன்னிப்பும் கேட்டுருவேன் என் சகோதரிகள்கிட்ட. எங்களுக்கு அனுபவம் இருக்குது. சுமிக்கு வந்து அனுபவம் இல்லை. ஏற்கனவே ஒரு தடவை ஃபஸ்ட்டு ஒரு தடவை ஒரு ஸ்டேக் விழுந்துச்சு. திருப்பி ரெண்டாவது ஒரு தடவை இப்போ இந்த அந்த மூக்குப்பொடியை பேசி ஏதோ ஒன்றை பேசி அதில் வந்து ஒரு ரெண்டாவது ஸ்டேக்கு விழுந்துருச்சு. விழுந்து இப்போ ஒரு வாரமாக லைவ் வராமல் இருக்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். போன வியாழக்கிழமைன்னு நினைக்கிறேன். போன வியாழனோட இந்த வியாழனோட சேர்த்தா ஒரு வாரம் ஆச்சு, லைவ் வரல, வீடியோவும் போடலை. நான் என்ன சொல்கிறேன், நீ இப்படியே ஒதுங்கிருங்கிறேன். சுமிக்கு ஒரு நல்ல ஐடியா நான் கொடுக்குறேன். இந்த இந்த லைவ் போடுறதோ வீடியோ போடுறதோ வேணாம், மன உளைச்சலும் உனக்கு வேணாம். நீ குடும்பத்தை பார்த்துக்க, பேரனை பார்த்துக்க, பிள்ளைகளை பார்த்துக்க. நாளைக்கு வந்து உனக்கே இவ்வளோ அசிங்கம், உன்னை எதுக்கு வந்து அவங்க ஜட்டி கிளவி ஜட்டி பாப்பாங்கிறது, ஊடுகாலிங்கிறது, அப்புறம் சுகையிலையும் உன்னையும் சேர்த்து வச்சு பேசுறது, இதையெல்லாம் உன்னால் சமாளிக்கிற திறமையோ இல்லை இதுக்கெல்லாம் வந்து ஒரு பக்குவப்பட்ட ஒரு மூளையோ உனக்கு இல்லை. நீ என்னன்னா டக்கு டக்குன்னு வார்த்தைகளை விட்டுற, உனக்கு ஸ்டேக் விழுந்துருச்சு, இன்னும் ஒரு ஸ்டேக் விழுந்தா சேனல் போயிடும். ஸோ மொத்தத்துக்கு ஊற்றி மூடுறதுக்கு பதிலாக நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். இந்த ஐடியாவை ஒர்க் அவுட் ஆகும், ஏன்னா நல்ல ஐடியா இது, உனக்கு சாதகமானது தான் சுமி, உனக்கு சாதகமானது. ஆனால் சூர்யாவுக்கு இது வந்து கொஞ்சம் அல்லு விடும். காரணம் என்னன்னா, இரண்டா திடீர்னு இவன் இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறேன், நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு, இவன் என்ன புது பொருளையை கிளப்பி விடுறேங்கிற மாதிரி சூர்யாவுக்கு தோணும். இருந்தாலும் நான் சொல்றது ஒரு மனசில் யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். இனிமே தான் இதை போய் சூர்யாக்கிட்டையும் சொல்லணும், சுமிக்கிட்டையும் இப்போ நான் அந்த வீடியோ வாயிலாக சொல்லிக்கிறேன், ஃபோன் பண்ணி பேசி சொல்லிடுறேன். அதாவது இந்த சிக்கா சூர்யா அபிஷியலுங்கிற பேரை மாற்றி சிங்கர் சிக்கா அபிஷியல், பழைய நேம் ஏற்கனவே ஒரு சேனல் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த நேம்லையே இதை மாற்றி சூர்யாங்கிற பேரே இதில் வராது. முழுக்க முழுக்க என் பேர், முழுக்க முழுக்க நான் தான் இனிமேல் அதில் காலையிலையும் ஒரு வீடியோ, எட்டு நிமிஷம் வீடியோ போடுறது, கமெண்ட் வீடியோவோ இல்லை நைட்டு பத்து மணி லைவோ, இனி மூணுமே நான் தான் போடுவேன். இதில் சூர்யாவுக்கு துளி கூட சம்பந்தம் கிடையாது. அவள் வந்தாலும் அவளை லைவ்லையோ வீடியோவிலையோ உட்கார வச்சு நான் பேச போகிறது கிடையாது. அதை மீறி மூக்க நுழைச்சா அதில் அது எனக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லை. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, சிங்கர் சிக்கா அபிஷியல்னு அந்த சிக்கா சூர்யா அபிஷியலை பேரை மாற்றி அதில் வரக்கூடிய வருமானத்தை இப்போ வருது பார்த்தீங்களா, நான் யூடியூப்பில் சூப்பர் சாட்டு பண்ணுறது, அந்த பத்து மணி சேனலில் வர்ற சூப்பர் சாட்டு, அது போக வந்து லைவ் போடுறது, வீடியோக்கள் போடுறது, இதில் வர்ற வருமானத்தை மாதம் மாதம் சுமிக்கும் எனக்கும் பிரிச்சுக்கிறலாம். இதில் வந்து சூர்யாவுக்கு ஒரு நயா பைசா காசு கூட கொடுக்க போகிறது கிடையாது. அதாவது நான் எனது மருத்துவ செலவுக்கு, ஏன்னா அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடுது, திடீர்னு நெஞ்சு வலி வருது, திடீர்னு வந்து பார்த்தா அந்த இதயம் வலி, இதய வலி, அது அந்த கணக்குது இதயம், அது போக வந்து சளி பிரச்சனை, பல பிரச்சனைகள் இருக்குது. உடம்புல என் உடம்புல இல்லாத வியாதி கிடையாது. காலாணியிலேருந்து வெரிகோஸ்லேருந்து கிட்னிலேருந்து சட்னிலேருந்து எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்க்கணும்னா இவ கையை நான் எதிர்பார்க்க முடியாது. இப்போ வரைக்கும் இந்த அவளுக்கு ஒரு விசே விசேஷம் வந்து முடியலைன்னாலோ இல்லை ஒரு கஷ்டம்னாலோ போய் இந்த தோலுக்கு தேமலுக்கு புழுவெட்டுக்கு கூட போய் பத்தாயிரம் ரூபா பதினையாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா செலவு பண்ணேன் நான். எனக்கு ஒரு நெஞ்சு வலின்னு சொல்லி இப்போ வரைக்கும் போய் ஒரு இசிஜியோ ஒரு எக்ஸ்ரேயோ எடுக்கலை, நல்ல ஒரு எக்ஸ்பர்ட் டாக்டர்கிட்டையும் போகலை. ஆக எனக்கும் வந்து உடல்நிலை சரியில்லை, பணம்னு ஒன்று இருக்கணும். எல்லா காசையும் இவகிட்டே கொடுத்துட்டு இவகிட்ட வந்து நான் ஒரு பிச்சைக்கார மாதிரி கையேந்தி நிற்கிறதுக்கு எனக்குன்னு அந்த சேனலை சிக்கா சூர்யா அபிஷியலை மாற்றி சிங்கர் சிக்கான்னு வச்சுக்கிட்டு வர்ற வருமானத்தில் நான் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் என் உடல் நோய்களுக்கும் எனது தேவைகளுக்கும் எனக்கு ஏதாவது ட்ரெஸ்ஸு வாங்க, எல்லாருக்கிட்டையுமே எப்பயுமே கேட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? என் மெர்சிமாவே எவ்வளோ நாளைக்கு தான் எனக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கும், எனக்கு எவ்வளோ தான் செலவு பார்க்கும். அப்படிங்கும்போது நான் யாரையுமே மெர்சிமா மட்டும் இல்லை, இன்னும் சில சகோதரிகள், இன்னும் தீபா பிள்ளை, இன்னும் மியா, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். எனது மாப்பிள்ளை மைதீனு, இன்னும் வரிசையாக சொல்லலாம். இல்லை உங்கள் லிஸ்ட்டு போட்டால் பெருசாக போய்கிட்டே இருக்கும். இவங்க எல்லாரும் எனக்கு வந்து இந்த துணிமணி எடுத்து கொடுக்குறது, வாட்ச் வாங்குறது, இந்த வேறு ஏதாவது வேணும்னா தேவைகளுக்கு நான் கேட்குறேன். இதையும் நிப்பாட்டிட்டு எனக்கு வர்ற இந்த வருமானத்தில் ஒரு ஐம்பது பர்சன்ட்டை எனக்குன்னு ஒதுக்கி மாதம் மாதம் பேங்கில் போட்டு வச்சுட்டு நான் என் ஏடிஎம் கார்டை வச்சு நான் செலவு பண்ணிட்டு மீதி வர்ற வருமானத்தை ஐம்பது பர்சன்ட்டை சுமிக்கும் என் பிள்ளைகளுக்கும் குடும்பத்துக்கு செலவு பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஐடியா. இது நல்ல ஐடியாவா நல்ல ஐடியா இல்லையாங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா எத்தனை நாளைக்கு தான் நானும் வருஷம் பூரா கத்துறது, வருஷம் பூரா பாடுபட்டு பாடுபட்டு இவளுக்கே சூர்யாவுக்கே கொடுக்கறது, எனக்குன்னு சொல்லி ஏதாவது ஒரு சேமிப்பு வேணாமா? சேமிப்பு கூட வேணாங்க. நான் எனக்குன்னு சொல்லி ஒரு ஆசா பாசம் இருக்காதா? என் குடும்பத்துக்கு எதையாவது வாங்கிட்டு போய் கொடுக்கணும். நான் ஒவ்வொரு தடவையும் என் வீட்டுக்கு போயிட்டு வரும்போது பூரா உடனே வந்தவுடனே என்னைய பார்க்குறாளோ இல்லையோ, நான் அலைஞ்சிட்டு வர்றேனோ இல்லையோ, எனக்கு தண்ணி அள்ளி கொடுக்குறாளோ இல்லையோ, என் தாகத்தை தீக்கிறாளோ இல்லையோ, என் செல்ஃபோனை வாங்கி முத பார்க்குறது என் பேடிஎம், என் ஏடிஎம், என் பேங்க் பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, இதை செக் பண்ணுறது தான் சூர்யாவுடைய முதல் வேலை. தலையாய கடமையே அதுதான். வந்தவுடனே இது எதுக்கு செலவு பண்ண, அதுக்கு எதுக்கு செலவு பண்ண, இந்த ரூபாய் எதுக்கு போச்சு, இது யாருக்கு போட்ட அப்படின்னு சொல்லி இவளுக்கு இம்மி கணக்கு இந்த அந்த மாதிரி சில்லற கணக்கெல்லாம் காட்ட வேண்டியதாக நான் இருக்கேன். ஏன்னா ஒரு ரூபாய்க்கு கூட நான் கணக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதுவும் என் வீட்டுக்கு போயிட்டு வந்தால் மட்டும். அன்னைக்கு நைட்டு சில பிரச்சனைகள் வேற நடக்கும். நேற்று கூட இந்த என் மையன் டிவி காசை அட்வான்ஸாக கேட்டேன், நான் கொடுத்துட்டேன். எதுக்காக நீ முதல்லயே கொடுத்தேன்னு சொல்லி அதுக்கு ஒரு பிரச்சனை வருது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, என் காசை நான் எனக்குன்னு உரிமையோட செலவு பண்ணுறதுக்கு, சுதந்திரமாக செலவு பண்ணுறதுக்கு ஒரு சேனல் வேணும். உனக்குன்னு சொல்லி இந்த இந்த வீடியோக்கள் போடுறது, இந்த சூப்பர் சாட் வர்றது, இந்த வருமானம் பூரா உனக்கு தான் தர்றேன். உனக்கும் ஒரு சேனல் இருக்குது, சூர்யா மீடியா அபிஷியல்னு. ஆக நீயும் ஒரு சேனலை வச்சு அதை சம்பாரிச்சுக்கிட்டு தான் இருக்க, நானும் சம்பாதிக்கிறதா இதையும் உங்ககிட்ட தான் தர்றேன். எங்களுக்குன்னு சொல்லி ஒரு பிரத்யேகமாக என் குடும்பத்துக்கு தேவைப்படாதா? அப்போ நான் சொல்லி ஏதாவது செலவு பண்ணுறதுக்கு வேணாமா? அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன், சிக்கா சூர்யா அபிஷியலை சிங்கர் சிக்கா அபிஷியல்னு மாற்றி அதில் வர்ற வருமானத்தை நான் என் மனைவிக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் பேரனுக்கும் என் இஷ்டத்துக்கு செலவு பண்ணுறதுக்கு நான் வச்சுக்கிறேன்.
நீ வந்து உன் சேனலில் வர்றதையும் வச்சுக்க, எனக்கு வர்ற இந்த சேனலில் வர்ற வருமானத்தையும் வச்சுக்க. இந்த டீல் நல்ல டீல் தானே. ஏன்னா அடுத்து வந்து எங்கள் அம்மாவுடைய நினைவு நாள் வரப்போகுது. இதில் நேற்று உண்மையிலேயே சொல்கிறேங்க, என் தாய் மேல் ஆணையா சத்தியம் பண்ணக்கூடாதுங்கிறீங்க, இருந்தாலும் சொல்கிறேன், இத்தனை நாளாக நான் அந்த கனவுல எங்கள் அம்மா வந்துச்சு, எங்கள் அம்மா வந்து அதை சொல்லுச்சு இதை சொல்லுச்சுன்னு சொன்னது கூட வந்து பொய் உருட்டு, நான் ஒத்துக்கிறேன். எங்கள் அம்மா கனவுலேயே வரலை, இவ்வளவு நாளாக வரல. ஆனால் நேற்று எங்கள் அம்மா உண்மையிலேயே கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேன், எங்கள் அம்மா கனவுல வந்துருச்சு. கனவுல வந்து என்கிட்ட பேசவே இல்லை. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுங்கிறத சொல்கிறேன். எங்கள் அம்மாவை அடக்கம் பண்ணுறதுக்கு முன்னால் அந்த துணியை போட்டு அந்த காடா துணியில் வந்து எங்கள் இதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கட்டி முகம் மாத்திரம் தெரிகிற மாதிரி வச்சு அடக்கம் பண்ணுறதுக்கு முன்னால் அந்த பள்ளிவாசல் பக்கத்தில் வச்சு ஒரு தொழுகை நடத்துவாங்க. அந்த தொழுகை நடத்துகிற மணிக்கு எனக்கு அதை சொல்லும் போதே ஒரு மாதிரி இதாகுது, எமோஷனல் ஆனாலும் ஆயிடுவேன், சொல்ல முடியாது. ஏன்னா இத்தனை நாள் வரல, நான் பொய் சொல்ல விரும்பலை. எங்கள் அம்மா வரல. எங்கள் அம்மா இது வரைக்கும், எங்கள் அப்பா கூட ரெண்டு மூணு தடவை வந்திருக்காரு, எங்கள் அம்மா இது வரைக்கும் என் கனவுல வந்ததே கிடையாது. ஃபஸ்ட்டு டைம் எங்கள் அம்மா நேற்று நைட்டு தான் என் கனவுல வந்துச்சு. வந்து பேசலை. எங்கள் அம்மா வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி அங்கே பள்ளிவாசல் முன்னால் வச்சுருக்காங்க. முகம் மொத்தம் தெரியுது. கடைசியாக முகத்தை பார்த்துக்கிறவங்களாம் வந்து பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிடுறாங்க. என் சொந்தம் பந்தம் எல்லாம் வர்றாங்க. நானும் நிற்கிறேன். அப்போ எல்லாரும் பார்த்துட்டு போகிறாங்க. கடைசியாக நான் வந்து எங்கள் அம்மா கிட்ட வந்து எங்கள் அம்மாவோட தலையை அப்படியே தடவி கொடுத்து, எங்கள் அம்மா இன்னும் கொஞ்ச நாளைக்கு, ஏம்மா உனக்கு இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கணும்னு ஆசை இருக்குல்லம்மா அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். எங்கள் அம்மாக்கிட்ட நான் பேசுகிறேன். இறந்து போன அந்த உடல் அவங்க அது முன்னால் உட்காந்து நான் பேசுகிறேன். ஏம்மா உனக்கு இன்னும் கொஞ்ச நாளைக்கு உயிரோடு இருக்கணும்னு ஆசை இருந்துச்சுலம்மா அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். எங்கள் அம்மா வாயை திறக்கலை, கண்ணு மூடுன கண்ணையும் திறக்கலை, கண்ணை மூடிக்கிட்டே அப்படின்னு சத்தியமா சொல்றேன், நான் பொய் சொல்லலை. எங்க அம்மா வந்து என் கனவுல கண்ணை மூடிக்கிட்டு அப்படின்னு சொல்லி மண்டையை ஆட்டுச்சு. பேசலை, வாய் திறக்கலை, முழிச்சு பார்க்கல, எதுவுமே கிடையாது. ஆனால் வாழணும், என் மகனை பார்க்கணும், என் மகன் என் பேரனையெல்லாம் பார்க்கணும், என் பேர பிள்ளையெல்லாம் என் வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு இருந்திருக்கும் போல. அந்த அம்மா எண்ணத்தை வந்து நான் தான் பூர்த்தி பண்ணணும். அதனால நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, எங்கள் அம்மாவை வர்ற இருபதாம் தேதி ஆகஸ்ட் இது செப்டம்பர் இருபதாம் தேதி எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த நினைவு நாள் வருது. எங்கள் அப்பாவோட நினைவு நாள் செப்டம்பர் ரெண்டாம் தேதி. அன்னைக்கு சூர்யா கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, சூர்யாவுக்கு தனியாக கூப்பிட்டு கூட வந்து ஒரு நாள் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து ஒரு தனியாக அஜரத்தை கூப்பிட்டு அதில் தான் இல்லை அவங்க முறைப்படி கூட வந்து ஏதோ செஞ்சுட்டு போட்டோம். ஆனால் என்னுடைய ஆசை, எங்கள் அம்மா மனசில் என்ன தோணி இருக்கும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, என் குடும்பம், சுமி, என் பெரிய பையன், என் சின்ன பையன், என் பேரன் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து இவங்க அஞ்சு பேர் நான் என்னோட சேர்த்து எல்லாம் உட்காந்து எங்கள் அம்மாவுக்கு ஒரு ப சாப்பாடு, ஒரு பிரியாணியோ ஏதோ ஒன்று ரெடி பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு புடவை. எங்கள் அம்மா அந்த ப பாலி வயலில் வந்து இந்த பழைய காலத்தில் கட்டுவாங்க சேலை, அந்த சேலை தான் எங்கள் அம்மா கட்டும். நீங்களே பார்த்துருப்பீங்க அடிக்கடி ஒரு மஞ்சள் கலரில் ஒரு சேலை கட்டியிருக்கும், இல்லைன்னா பச்சையில் கட்டியிருக்கும். அந்த சேலை ஒரு துணிமணி செட்டு எடுத்து வச்சு அவங்க நினைவாக அவங்களுடைய பொருட்கள் அவங்க என்னென்ன விரும்புகிறாங்களோ இந்த பாயாசம் அதை கூட சூர்யா செஞ்சு கொடுக்கட்டும். அன்னைக்கு எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுடைய நினைவு நாள் அன்னைக்கு அவ கூட பாயாசம் இதெல்லாம் செஞ்சு கூட எனக்கு கொடுத்து விடட்டும். என் குடும்பமாக எல்லாரையும் கூப்பிட்டு, அதுக்காக சூர்யா என் குடும்பம் இல்லைன்னு கிடையாது, ரெண்டு பேருக்கு வந்து பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சுலாம் என்னால் பண்ண முடியாது, அது வந்து நடைமுறைக்கும் ஒத்து வராது. அதனால எனக்கு எங்கள் அம்மாவுடைய நினப்பு என்னவா இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கும்போது இந்த வீட்டுக்கு என் பேரனை கூப்பிட்டு, கொள்ளு பேரன் அவங்களுக்கு, எனக்கு பேரன்னா எங்கள் அம்மாவுக்கு கொள்ளு பேரன், என் பேரனையும் கூப்பிட்டு வந்து, ஏன்னா இப்போ வளர்ந்துட்டான், அவனுக்கு வந்து கை குழந்தையா வந்தவன் ஒரு ரம்ஜானுக்கு ஒரே ஒரு தடவை வந்திருக்கான் அந்த வீட்டுக்கு. என் மகன் பிரியாணி வாங்கிட்டு போகிறதுக்காக வந்தப்போ தூக்கிட்டு வந்தான். அப்போ பார்த்துச்சு எங்கள் அம்மா கடைசியாக என் பேரனை. அது இப்போ வரைக்கும் எங்கள் அம்மா வந்து என் பேரன் இப்போ பேசுறதெல்லாம் எங்கள் எங்கள் அம்மா கேட்டிருக்கவே கேட்டிருக்காது. இப்போல்லாம் எங்கள் அம்மா இருந்திருந்தா என் பே என் பேரன் பேசுகிற அந்த மழலை சொல்ல கேட்டுட்டு எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆ அது அதெல்லாம் ஒரு வாய்ப்பு இல்லாமல் போயிருச்சு அந்த அம்மாவுக்கு. அப்படிங்கும்போது நான் எனக்கு ஆசையாக இருக்குது என் பேரனை கூப்பிட்டு வந்து, இது தாண்டா உங்கள் புட்டிமா, அதுக்கு ஏதோ பேர் சொல்லுவாங்க, எனக்கு அது கூட தெரியலை. எனக்கு அப்பாவோட அப்பாவோட அம்மா என்ன வேணும், அதுக்கு முறை என்னங்கிறது கூட எனக்கு தெரியலை. அதனால் அவங்கள கூப்பிட்டு வந்து குடும்பமாக எல்லாரும் உட்காந்து அஜரத்தை கூப்பிட்டு வந்து வீட்டுக்கெல்லாம் வெள்ளை அடித்து நல்லா சுத்தம் பண்ணி ஒரு விசேஷம் மாதிரி உட்காந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பாத்தியா ஊதி அந்த அம்மா பேரை சொல்லி, இந்த அம்மா இந்த அம்மா உன் பேரன் வந்துட்டான், உன் மகன் வந்திருக்கேன், உன் இன்னும் என் மையன் பெரியவன் அசாரு அவனும் பேரன் தானே, உன் கொள்ளு பேரன் எல்லாமே வந்திருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லி எல்லாம் குடும்பமாக உட்காந்து அந்த அம்மாவுக்கு ஒரு ஒரு படையல் செஞ்சு, ஒரு பிரியாணி ஒரு நல்லது கெட்டது செஞ்சு அந்த அம்மாவுக்கு வந்து அஜரத்தை வச்சு பாத்தியா ஓதி அந்த அம்மாவுடைய புகைப்படம் இந்த இருக்கு என் தாயோட படத்துக்கு முன்னால் இந்த இடத்துல வச்சு அந்த அம்மாவுக்காக ஏதாவது ஒரு நல்லது செய்யணுங்கிறது என்னோட ஆசை. கண்டிப்பாக நான் செய்வேன். யாருமே இதில் வந்து இது பண்ணிக்கிறாதீங்க, சங்கடப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. யாரும் போய் சூர்யா கிட்டையும் போய் எதுவும் ஏற்றியும் விடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் இப்போ அந்த வேலையை தான் பார்க்குறீங்க. தயவுசெய்து யாரும் அந்த வேலையை பார்க்காதீங்க. சூர்யாவும் இதுக்கு சரின்னு சம்மதப்படுவான். ஏன்னா என் சந்தோஷம் தான் அவள் சந்தோஷம். எங்கள் அம்மாவுக்கு ஏதோ ஒரு குறை நான் வச்சுட்டேன், அதனால தான் அந்த அம்மாவுடைய ஆத்மா இன்னமும் என் இவ்வளவு நாள் வராத அம்மா நேற்று என் நைட்டு என் கனவுல வந்துருச்சு. வந்து பேசலை, கண்ணுலேயே பேசிருச்சு, கண்ணை திறக்காமையே பேசிட்டு போயிருச்சு. இருந்து இன்னும் கொஞ்ச நாள் அதை பார்க்க வேண்டிய ஒரு பத்து மாதம் பத்து வருஷம் தவமா தவமிருந்து பிறந்த பிள்ளைய இப்படி தவிக்கிறானே, இப்படி நான் ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு அவங்கள குளிர வச்சாதானங்க நாளைக்கு எனக்கு ஏதாவது நல்லது நடக்கும். எனக்கு ஏதாவது ஏன் எனக்கு இந்த நெஞ்சு வலி, இந்த பிரச்சனை, இந்த ப்ரெஷரு, இவ ஏன் போய் குத்தாலத்தில் போய் எல்லாமே ஒரு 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 சிம்டம்ஸ், ஒரு ஒரு இது காட்டுது எனக்கு. அதாவது எல்லாத்துலையும் நீ தப்பிச்சுக்கிட்டு இருக்கடா, அதுக்கு காரணம் வந்து உன் கூடவே நான் துணைக்கு இருக்கேன்டா, உன் தாயா, அதனால தான்டா நீ தப்பிக்கிற. இல்லைன்னா அவளாம் அன்னைக்கு விழுந்த விழுக்குக்கு நேரம் உயிர் போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? கொலப்பழி என் மேலே விழுந்து நேரம் நான் தான் போய் உள்ளே போய் கம்பியை நீ இருக்கணும். அதுலேயும் காப்பாற்றியிருக்கேன் எங்கள் அம்மா. எனக்கு இந்த நெஞ்சு வலியில காப்பாத்துது, எனக்கு உடல் பல உபாதைகள்ல என் நோய், நான் ஆண்டவனை அல்லாவை எவ்வளவு எவ்வளோ கர்த்தரை எப்படி முருகனை எப்படி நான் நினைக்கிறேன்னா அதே மாதிரி என் தாய் தான் எல்லா ரூபத்திலும் இருந்து என்னைய காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. அந்த தாய்க்கு நான் ஏதாவது ஒரு பணிவிடை செய்யணுமா இல்லையா? அவங்களோட மனசை குளிர வைக்கணுமா இல்லையா? இந்த கனவுல வந்து எப்பயுமே வந்து இப்போ அந்த காலத்துல சொல்லுவாங்க, கனவுல வரவே மாட்டாங்களாம், வந்தா ஏதோ ஒரு ஒரு கெட்டதிலே நல்லது நடக்க போகுது அப்படிங்கும்போது உங்க தாய்க்கு செய்ய வேண்டியதை செய்யுங்க. இல்லைன்னா உங்க முன்னோர்கள் யார் இறந்தாங்களோ இறந்தவங்களுக்கு நீங்க ஆற்ற வேண்டிய கடமைகளை எதையோ பாக்கி வச்சிருக்கீங்க, அதனாலதான் உங்களுக்கு இவ்வளோ பாதிப்பு, இவ்வளோ மன உளைச்சல், இவ்வளோ வியாதி எல்லாம் சரியாகணும்னா உங்களை அவங்க மேல இருந்து ஆசீர்வாதம் பண்றாங்க. எங்க அம்மா அடிக்கடி சொல்ற வார்த்தை, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, ஹாய், எல்லாருக்கும் என்னுடைய ஆசீர்வாதம் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்க அம்மா எனக்கும் ஆசீர்வாதம் பண்ண போய் தான் பல பிரச்சனைகளும் மழை மாதிரி வர்ற பிரச்சனைகளும் மடுவா மடியுது. காரணம் என்னுடைய தாயோடைய ஆசீர்வாதம் எனக்கு இருக்கு. நம்ம பெத்த புள்ள சங்கடப்பட்டுறக்கூடாது, அவன் நல்லா வாழணும். அவன் இவ்வளவு தூரம் அங்கிட்டும் அங்கிட்டும் இங்கே போகிறான் அங்கே போகிறான். நேற்றுலாம் எனக்கு அலைச்சல் அலைஞ்ச அலைச்சல் எப்படி தெரியுமா? இங்கேருந்து வெயில், மதுரையில் நேற்று நீங்கள் பேப்பர் பார்த்தீங்கன்னா தெரியும், நூற்றி அஞ்சு டிகிரி வெயில். இங்கேருந்து நான் போகிறேன் பதினோரு மணிக்கு போய் சுமி வீட்டுக்கு போய் அங்கே அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துட்டு திருப்பி அங்கேருந்து ரிட்டர்ன் இங்கே வர்றதுக்கு ரெண்டு மணி ரெண்டே கால் ஆச்சு. இதில் வழியில் வேற ஒரு பிரச்சனை, அதை நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் பார்த்துக்கங்க. நேற்று ஒரு வண்டிக்காரர் நான் டய எனக்கு மயக்கம் வந்து எதுலையோ அப்படி ஓரமாக இது பண்ண போய் வண்டியில் போய் இடிக்க போய் கடைசியில் நான் போய் அவரை திட்ட அவர் வந்து பெரிய அந்த ஸ்பேனரோட வந்துட்டார். வந்து என்னைய வந்து அடிக்க வந்து மண்டையை திறந்து விட்டுருந்தாருன்னா நேரம் நேற்று நான் மயத்தாங்குழியில் போய் படுத்திருந்திருப்பேன். அந்த அளவுக்கு வந்து நேற்று பிரச்சனைகள். இந்த கீழே ஏதாவது மோட்டரை போட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி ரைட்டு, அதெல்லாம் பார்த்துக்குருவோம். ரெண்டாவது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, என் சோகம் என்னோட இருக்கட்டும், என் தாய்க்கு செய்ய வேண்டியதை நான் செய்கிறேன். சூர்யாக்கிட்டையும் நான் இந்த விஷயத்தை போய் சொல்ல போகிறேன். இனிமேல் உன் விஷயத்துக்கு நீ பார்த்துக்க, என் விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன். ஒரு சேனல் காசு எனக்கு தேவைப்படுது, நானே வீடியோ போட்டுக்கிறேன், எனக்கு ஆதரவு அவங்க கொடுப்பாங்க. எப்படி இங்கே ரெண்டு சில்வர் பட்டன் நான் தொங்க விட்டேனோ அதே மாதிரி மூணாவதா ஒரு சில்வர் பட்டன் வாங்கி ஏன் ஏன் என் பேர்லையே, ஏன்னா உங்களுக்கு அந்த கொடுப்புனை கிடையாது, உனக்கும் இல்லை, சூர்யாவுக்கு சுமிக்கும் இல்லை, சூர்யாவுக்கும் இல்லை. அதனால எனக்கு நான் பார்த்துக்கிறேன், நான் என்னுடைய திறமையை காட்டி நான் வந்துக்கிறேன், எனக்குன்னு உள்ள ரசிகர்களை நான் திருப்திப்படுத்திக்கிறேன், எங்கள் அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் செஞ்சுக்கிறேன். உன்னையும் தனியாக ஒரு நாள் கூப்பிட்டு வந்து எங்கள் அம்மாவுக்கு பாத்தியா ஓதும்போது இன்னொரு நாள் அஜரத்தை கூப்பிட்டு வந்தோ இல்லை வேற ஏதோ ஒன்றா பண்ணி உனக்கும் ஒரு நாள் நீ பால் பாயசம் அது இதுன்னு வச்சு கூட செஞ்சுருவோம். ரைட்டா? என்னுடைய ஆசை இதுதான் மக்களே.
இன்னைக்கு வந்து நேற்று நைட்டு வந்த விஷயம் இதுதான். கனவு கனவு கனவுங்கிறது உண்மை உண்மை உண்மை, நூறு பர்சன்ட் உண்மை. நம்புறவே நம்புறேன், நம்பாதவன் போகிறேன், நம்மளுக்கு தேவை கிடையாது. என் தங்கச்சி பிள்ளை என்னை நம்புங்க, அண்ணன் சொன்னால் எதாக இருந்தாலும் கரெக்டாக தான் இருக்கும்னு. அதனால் அதுக்குண்டான வேலைகளை நான் செய்ய போகிறேன். நான் எடுத்த முடிவு சரியா தப்பா நீங்களே சொல்லுங்கள். பதிலுக்காக காத்திருக்கேன். Take care.